வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நேற்று இரவு கரூரில் நடந்த அந்த துயர சம்பவத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தலாம். அதில் இறந்தவங்களுக்கு வந்து நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். அவங்களுடைய ஆத்மா வந்து இறைவன்கிட்ட சாந்தி அடையணும். யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க வந்து ஸ்பீடாக வந்து ரெக்கவர் ஆகணும். அவங்களுக்கு ஃபர்தராக எதுவும் ஆகக்கூடாது. அது வந்து இப்போ நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, நம்மளுடைய டாக்டர் டீம்ஸும் சரி, நல்லா அவங்கள வந்து பார்த்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸ்லலாம் பார்த்துட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் அவங்க வந்து ஸ்பீடாக ரெக்கவர் ஆகணும். யாருக்கும் ஃபர்தராக எதுவும் ஆகக்கூடாது. இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு துயர செய்தி. அது கேட்டப்ப வந்து உண்மையாகவே என்னாலையும் தூங்க முடியல. நைட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் அதை பற்றி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இருக்குது. நான் இது வந்து யாரை குறை சொல்கிறதுனே தெரியல. இவங்க ஒரு இடம் கேட்டாங்க, அவங்க ஒரு இடம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறமா வந்து தளபதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 மணி நேரம் லேட்டாக வந்தாங்க, அதனால தான் வந்து க்ரௌட் ஆகிடுச்சுன்றாங்க. அப்புறமா வந்து 3 மணிக்கு எடுத்த விஷுவல்ஸ் ட்ரோன்ஸ் கொடுக்குறாங்க, அதில் வந்து இவ்வளோ கூட்டம் இல்லை, அவர் அப்போ வந்து தான் இந்த கூட்டத்தை தவிர்த்துருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து லைட் ஹவுஸ் ரவுண்டானா பகுதி, அப்புறமா உழவர் சந்தை பகுதியில் கேட்டாங்க. ஆனால் வந்து இப்போ இங்கே கொடுத்ததுனால இந்த மாதிரி நிறையா இஷ்யூஸ் இருக்குது. இப்போ ஒரு நபர் ஆணையம் வந்து போட்டிருக்காங்க, பார்க்கலாம். அதில் வந்து இதில் வந்து யார் பக்கம் குற்றமாக இருந்தாலும் அவங்க வந்து கண்டிப்பாக தண்டிக்கப்படணும்னு தான் நாம் எல்லாருமே வேண்டிக்கிறோம். இதுக்கு வந்து நம்மளுடைய பிரதமர், அம்மா வந்து ஜனாதிபதி, துணை ஜனாதிபதினு சொல்லிட்டு அமித்ஷா அவங்க வந்து எல்லாருமே வந்து ட்வீட்ஸ் போட்டிருந்தாங்க. எல்லாருமே வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரதமரும் ஒரு இழந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. அப்புறமா நம்மளுடைய ஸ்டேட் லெவலில் பார்த்தீங்கன்னா சிஎம் வந்து ஒரு 10 லட்சம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்புறமா தளபதி விஜய் வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னார், அவர் ஒரு 20 லட்சம் கொடுக்குறான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கும் 50,000 கொடுக்குறோன்னு சொல்லிட்டு பிரதமர் அப்புறமா முதல்வர் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய தளபதியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. பட் எவ்வளோ தான் நம்ம கொடுத்தாலும், நிவாரணமாக கொடுத்தாலும், பட் இழந்த உயிர்கள்ன்றது கண்டிப்பாக மீட்க முடியாத ஒரு பேரிழப்பு. பட் இனிமேலுக்கு இந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது, யாருக்கும் எந்த துயரமும் நடக்கக்கூடாதுன்றதான் நம்ம அனைவருடைய பிரார்த்தனை. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து சீக்கிரமாக நல்லா ஆயிடும்ன்ற நம்பிக்கை இருக்குது. உயிரை இழந்த அனைத்து சொந்தங்களுடைய ஆத்மாவும் கண்டிப்பாக சாந்தி ஆகிடணும். இந்த புரட்டாசி மாதம் அதுவும் சனிக்கிழமை வந்து இறந்துருக்காங்க. அவங்களுடைய அனைவருடைய உயிரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆத்மாவும் வந்து பார்த்திங்கன்னா இறைவன்கிட்ட சேரணும்னு சொல்லிட்டு மனமாற நம்ம வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்யணும். நம்ம பிரார்த்தனை செய்யலாம். அனைவருக்கும் நம்ம அவர்களுக்கு இறுதி வணக்கங்கள். அவங்களுக்கு அது எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. ஓகே, மண்டே மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து 24,650 பாயிண்ட்ஸில் வந்து க்ளோஸ் ஆகிருந்தது. இப்போ நம்ம வந்து கிஃப்ட் நிஃப்டி பார்க்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ்ல இருக்குது. ஸோ அதுக்காக வந்து பயங்கரமாக மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் ஆயிருமா திங்கக்கிழமை அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம வந்து ரொம்ப மார்க்கெட் வந்து கான்ஷியஸாக தான் இருக்கணும். இப்போ ரிப்போர்ட்ஸ் இல்லை நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக மார்க்கெட் வந்து எகைன் ஒரு டவுன் ட்ரெண்டான டே இருக்கலாம் மண்டே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முக்கியமான ரீசன் வந்து எஃப்ஐஏ வந்து நெட் செல்லர்ஸாக இருக்காங்க. ஃப்ரைடே மட்டுமே ஒரு 5800 கோடிக்கு அளவுக்கு விற்றுருக்காங்க. தேர்ஸ்டே வந்து ஒரு 5000 கோடிக்கு விற்றுருக்காங்க. இது மாதிரிலாம் இருக்கிறனால ஒரு மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. டிஏஏ வந்து அவங்க தொடர்ந்து மார்க்கெட் விழாமல் இருக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் கன்சர்ன் இருக்குது. ஸோ அது இல்லாமல் வந்து ஃபார்மா செக்டர் வந்து பயங்கரமான ஒரு ப்ரெஷரில் இருக்குது, பயங்கரமான ப்ரெஷர். ஏன்னா அக்டோபர் 1ஆம் தேதி தான் இந்த 100% டேரிஃப் அவங்க சொல்லியிருக்கிறது. பட் நம்மளதில் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜெனரிக் சப்ளையர்ஸ் தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களும் வந்து இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே வந்து யூஎஸில் பிளான்ட் இல்லாதவங்களுக்கு இந்த இது கொடுக்குறோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. நேட்கோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கிடையாது. சன்ஃபார்மாக்கு டாக்டர் ரெட்டிக்கு அங்கே ஒரு பிளான்ட் வச்சுருக்காங்க. பட் இருந்தாலுமே எல்லாமே ப்ரெஷர் இருக்காங்க. ஏன்னா ஃபார்மா செக்டர் ஃபுல்லாகவே வந்து பயங்கரமான ஒரு ப்ரெஷர். ஐடி செக்டருமே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து அக்கன்ஷரோடைய அந்த குவார்டர் ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ நெக்ஸ்ட் இயர் பார்க்கும்போது ஒரு 2 to 3% தான் க்ரோத் இருக்கும், ரொம்பலாம் இருக்காது, மைல்டான க்ரோத் தான் சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா இருந்தே பார்த்தீங்கன்னா ஐடி நம்ம அதுக்கு முன்னாடி இருந்தே ப்ரெஷர், H1B visa அந்த இஷ்யூ வந்தப்பந்தே. பட் இப்போ இதுவும் சேர்ந்துக்கனால இன்னும் ஐடி செக்டரில் வந்து பயங்கரமான ஒரு ப்ரெஷர் இருக்குது. ஐடியும் ஃபார்மாவும் வந்து பயங்கரமான ஒரு ப்ரெஷர். ஸோ கண்டிப்பாக வந்து மார்க்கெட் வந்து ஃபார்மாவும் ஐடியும் வந்து நம்மளுடைய மார்க்கெட்டில் மிகப்பெரிய ஒரு பங்கு. நிஃப்டியை நம்ம எடுத்துக்கினா கூட பயங்கரமான ஒரு வெயிட்டேஜ் இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக எகெயின் ஒரு டவுன் டே ட்ரெண்டு தான் இருக்கும் அப்படின்னு தான் நிறைய ரிப்போர்ட் சொல்கிறாங்க. அது இல்லாமல் வந்து ஆக்சிஸ் பேங்கோடைய செக்யூரிட்டிஸ் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் அண்டர் ப்ரெஷர் தான். ஏன்னா வந்து கீ லெவல் சப்போர்ட்டை வந்து உடச்சிடுச்சு, 24,800 சப்போர்ட்டை உடச்சி இப்போ மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு நிஃப்டி. ஸோ நெக்ஸ்ட் லெவல் மேஜரான ஒரு சப்போர்ட் லெவல்னு பார்க்கும்போது 24,400. சப்போஸ் அதையும் உடைக்கும் பட்சத்தில் 24,000 ரூபாய் 24,000ன்ற பாயிண்ட்ஸ்க்கு வந்து நிஃப்டி போகும். ஆனால் அதுக்குள்ளே ஏதாவது ஒரு குளோபலான ஒரு பயங்கரமான ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் வந்தால் மட்டும்தான் மார்க்கெட் எகைன் ஏறும். இல்லைகாட்டி மார்க்கெட் வந்து கன்சாலிடேஷன் மோடு, இல்லைகாட்டி திரும்ப வந்து டவுன் ட்ரெண்டு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து மார்க்கெட் வந்து திங்கக்கிழமைக்கு எப்படி இருக்குன்றது. நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட் வந்து இப்போ டிப் லெவல் கிடச்சிருக்கு. ஸோ கன்சிடர் பண்ணலாமா TCS, Infosys அந்த மாதிரி ஷேர்ஸோடைய இது நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் பாருங்கள். உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ இதுதான் வந்து கரெக்டான லெவல் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா என்ட்ரு ஆகலாம். பட் இருந்தாலும் ஒரு சில கொஞ்சம் காஷியஸாக இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மார்க்கெட் வந்து இப்போ ஒரு மாதிரி டவுன் ட்ரெண்ட், ஒரு மாதிரி கன்சாலிடேஷன் மோடில் இருக்குது. இது பயங்கரமான ஒரு அப் ட்ரெண்டில் இருக்கும்போது நம்ம ஓகே வேறு மாதிரி நினைக்கலாம். பட் இப்போ ஒரு கொஞ்சம் மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் காஷியஸாக இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து ஆல்ரெடி IT sector வந்து பயங்கரமான ப்ரெஷர், ஹையர் ஆக்ட்ன்ற நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோஸில். ஸோ அது சப்போஸ் வர மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் பயங்கரமான அடி விழுந்துரும் ஃபார்மா வந்து ஐடி செக்டருக்கு. ஸோ அது கொஞ்சம் இதாக இருக்கணும். அதே மாதிரி வந்து ஃபார்மா பார்த்தீங்கன்னா எகைன் நம்ம சொன்ன மாதிரி அந்த 100% டேரிஃப் இருக்கனால கொஞ்சம் அதுலேயும் வந்து இதாக இருக்கணும். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஆட்டோ செக்டர் வந்து பார்த்தீங்கன்னா Tata Motors வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாக்வார் லேண்ட் ரோவர் JLR யூரோப்பில் இருக்குல்ல, அவங்களுடைய அந்த இதில் வந்து சைபர் அட்டாக் நடந்ததுனால தான் வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு அன்றைக்கி இறங்கியிருந்தது மார்க்கெட். கிட்டத்தட்ட ஒரு 2% அடித்தாங்க. பட் இருந்தாலும் அதுக்கப்புறமா வந்து ஃப்ரைடே வந்து பார்க்கும்போது மார்க்கெட்டில் வந்து Tata Motors வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் இருந்துச்சு. இதுக்கு ரீசன் நம்மளுக்கு தெரியும், எல்லா ரீட்டைலர்ஸும் கொஞ்சம் ஓகே இது டிப் லெவல்னு சொல்லிட்டு கொஞ்சம் கன்சிடர் பண்ண ஆரம்பித்தாலும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் ஹெவியாக வாங்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் வந்து Tata Motors வந்து அன்றைக்கி ஓரளவுக்கு மேலே ஏற்றுனாங்க, ஓரளவுக்கு பாசிட்டிவ்ல. பட் இருந்தாலும் மற்றபடிக்கு ஆட்டோ செக்டர்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இதாக தான் இருக்குது. ஏன்னா மகேந்திரா அண்ட் மகேந்திரா வந்து பார்த்தீங்கன்னா 3300ன்ற லெவலுக்கு வந்துட்டாங்க. மாருதி சுசுக்கி எல்லாம் பாசிட்டிவ் தான் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் வந்து ஆட்டோ செக்டர் ஒரு மாதிரி இதாக தான் இருக்குது அப்படின்னு தான் எல்லா ரிப்போர்ட்ஸும் சொல்லுது. அதே மாதிரி வந்து நம்ம மெட்டல் செக்டர்னு பார்க்கும்போது டாடா ஸ்டீல்ஸ், இண்டல்கோ அவங்களாம் வந்து கொஞ்சம் வல்னரபுளாக இருக்காங்க குளோபல் டிமாண்டுக்கு. ஸோ ரிஸ்க்கு வந்து கொஞ்சம் அதிகம் தான். இதிலெல்லாம் சென்டிமெண்ட்ஸை பொறுத்து தான் மாறும் எப்படி என்னன்றது. ஸோ அதில் கொஞ்சம் நம்ம கான்சியஸாக இருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி செக்டர். அது வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி எப்போல்லாம் மார்க்கெட் விழுதோ அப்போ டிஃபென்சிவ் ஸ்டாக்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த எஃப்எம்சிஜி செக்டர் தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கை கொடுக்கும். ஐடிசி, நெஸ்ட்லே இவங்க இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு பிராண்ட்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது பண்ணுவாங்க. பிரிட்டானியாவே எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 5500 இருந்தாங்க ஒரு ஷேரோடைய ப்ரைஸ். அப்புறமா GST 2 பாயிண்ட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 6200 300 வரைக்கும் போனாங்க. இப்போ ஒரு மாதிரி கொஞ்சம் இதாக தான் இருக்காங்க, ஒரு 1000 1000 ரேஞ்சில் இருக்காங்க. பட் மார்க்கெட் எப்பப்போலாம் இது மாதிரி கொஞ்சம் கன்சாலிடேஷன் ஆகுதோ, கொஞ்சம் வீக் ஆகுதோ, அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி டிஃபென்சிவ் ஸ்டாக்னு சொல்லக்கூடிய எஃப்எம்சிஜி வந்து கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் இருந்துச்சுன்னா டக்குன்னு இப்போ எதுவும் அது கொஞ்சம் வித்துற வேண்டாம். ஏன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு காப்பாற்றலாம்னு தோணுது. பட் உங்களுடைய டிசிஷன் தான். ஏன்னா வந்து நாங்கள் செபி ரிஜிஸ்டர்டு கிடையாது. ஸோ நீங்கள் அதை பார்த்து ஒன்றா முடிவு பண்ணுங்கள். எஃப்எம்சிஜி செக்டருக்கு இதுதான் வந்து நிலைமை. மற்றபடி மற்ற செக்டர் நான் பார்க்கும்போது டிஃபென்ஸ் செக்டரும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக மாதிரி தான் தெரியுது. பெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா விழுந்திருக்காங்க. 412 ரூபாலேருந்து இப்போ அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து 395, 390 அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரியெல்லாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து அனலைஸ் பண்ணிவிட்டு மார்க்கெட்டுக்குள்ளே போகலாம். இப்போதைக்கு டக் டக் டக்குன்னு எல்லாத்தையும் பை பண்ணுறது கொஞ்சம் இதுதான், யோசிச்சுட்டு முடிவு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐபிஓஸ் பற்றி பார்க்கலாம். ஐபிஓஸ் பற்றி பார்க்கும்போது இப்போதைக்கு கரண்ட்டில் நாளைக்கு எக்ஸ்பைரி ஆகக்கூடிய ஐபிஓஸ்ன்னு பார்க்கும்போது ஜிங்குஷால் இண்டஸ்ட்ரீஸ்னு சொல்லிட்டு ஒரு ஐபிஓ வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12% ப்ரீமியமில் இருக்காங்க. அதாவது அந்த ஐபிஓ ஓப்பன் ஆகிற முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30% ப்ரீமியம் இருந்தாங்க. பட் இப்போ வந்து 12% ப்ரீமியமில் தான் இருக்காங்க ஜிங்குஷால் இண்டஸ்ட்ரீஸ்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து ட்ரவுல்ட் பயோ எனர்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16% வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமில் இருக்காங்க. இது ரெண்டு தான் வந்து கொஞ்சம் மேஜராக இருக்கக்கூடியது. இவங்களது மற்றவங்களுதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐபிஓஸ் எல்லாம் வந்து திடீர்னு நீங்கள் வந்து ஐபிஓக்குள்ள நம்ம போனாங்கன்னாவே ஒரு 20% 30% கெயின் வரும் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒரு சில இதெல்லாம் வந்து ஐபிஓ ப்ரைஸில் டேரெக்டாக ஃப்ளாட்டாக வந்து மார்க்கெட்டில் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டக் டக் டக்குன்னு சொல்லிட்டு கீழே குறையிறதுக்கும் வாய்ப்புகளெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறனால கொஞ்சம் அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து ஐபிஓஸை பொறுத்த வரைக்கும் யோசிச்சுட்டு உள்ளே இறங்குறதுன்றது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து போட்டிங்கன்னா அது ஐபிஓவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் இழுத்துருவாங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 நாள் வந்து அலாட்மெண்ட் அது இதுன்னு போயிடும். அதுக்கப்புறமா வந்து லிஸ்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி டைமில் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு வந்து உங்கள்கிட்ட அந்த ஃபண்ட் இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 14,000 15,000 ரூபாய் நீங்கள் ஐபிஓக்கு போடுவீங்க. ஸோ அது வந்து நான் சொல்கிறது ஒரே ஒரு இதுக்கு நம்ம பண்ணும் போது அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு 15 ரூபாய் உங்கள் கையிலேருந்து நிற்காது. சப்போஸ் மார்க்கெட்டில் நீங்கள் எதனா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் வாங்க முடியாது. ஸோ இது மாதிரிலாம் இருக்கனால ஐபிஎஸ்சில் வந்து எது வேணுன்றதை கொஞ்சம் பார்த்துட்டு அது இப்போ வந்து எவ்வளோ ப்ரீமியமில் இருக்குது, கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எவ்வளோ இருக்குன்றதெல்லாம் பார்த்துட்டு அதோடைய ஃபியூச்சர்ஸ் எப்படி இருக்குது என்னன்றதெல்லாம் பார்த்து யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அது வந்து ஐபிஎஸ்க்குள்ளே போகிறது நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தோணுது. ஓகே, இந்த ஜிங்குஷால் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மெஷினரிஸை வந்து ட்ரேடிங் பண்ணுறாங்க, வேர்ல்டு வைடுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இதுதான் வந்து அவங்களுடைய மெயின் பிஸ்னஸ். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதான் நம்ம சொன்ன மாதிரி ஒரு 30% வந்து ஜிஎம்பியில் இருந்தாங்க. பட் இப்போ குறைஞ்சி குறைஞ்சி 12 தான் இருக்காங்க. ஸோ இது மாதிரிலாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நீங்கள் இது பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். FII அல்லது FPIன்னு சொல்லக்கூடிய ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 வீக்கில் மட்டுமே வந்து 16,500 கோடி அளவுக்கு வெளியே எடுத்திருக்காங்க. இவங்க வந்து வெளியே எடுத்திருக்கிறது வந்து லாஸ்ட் இயரும் பயங்கரமாக அவங்க அவுட் ஃப்ளோ, இந்த வருஷமும் பயங்கரமாக அவுட் ஃப்ளோ. பட் ஆனால் இது வந்து ரிவர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சீஃப் இன்வெஸ்டர்னு சொல்லக்கூடிய விஜயகுமார்னு சொல்கிறவங்க அது சொல்லியிருக்காங்க. நேற்று ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க, அதில் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன அவங்க சொல்ல வராங்கன்னா, இது மாதிரி வந்து FPI வந்து தொடர்ந்து வெளியே எடுத்துகிட்டே இருக்கனால ருப்பியோடைய டிப்ரிசியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 3.5% இருக்குது. ருப்பி வந்து அதோடைய மதிப்பை இழக்கிறதுக்கு இவங்களும் ஒரு ரீசன், அதாவது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனும் ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இப்போ GST 2.0 அப்புறமா வந்து பயங்கரமான ஒரு இது நடக்குது. நம்மளுடைய கன்சியூமர்ஸ் வந்து வாங்கக்கூடிய அந்த இது வந்து நல்லா இருக்குது. அது மாதிரி வந்து இப்போ ஆட்டோமொபைல் வந்து நாமளே பார்த்துருந்தோம், அந்த ஃபஸ்ட் நாள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான புக்கிங்ஸ் இருந்துச்சு, பயங்கரமாக காரெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க அந்த September 22 அன்றைக்கி. ஏன்னா GST 2.0 அன்றைக்கி தான் இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரிலாம் இருக்கிறனால கண்டிப்பாக இது வந்து இந்த குவார்ட்டர் 3, அதாவது இப்போ நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்ட் ஆகுது, அதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க திரும்ப ரிட்டர்ன் ஆவாங்க. இது வந்து நல்லது தான், அவங்க திரும்ப வர்றது கண்டிப்பாக வந்து இது வந்து சேஞ்ச் ஆகும். மார்க்கெட் வந்து அடுத்த குவார்ட்டர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போக ஆரம்பிக்கும். ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இப்போ எந்த அளவுக்கு வெளியே போயிருக்காங்களோ அந்த அளவுக்கு உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் வருவாங்களா இல்லைன்றது ஐடி செக்டரில் வந்து அவங்க பயங்கரமாக வந்து வித்துட்டு இருக்காங்க. ஸோ அதுலேயும் ஃபார்மா செக்டர்லையும் கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கிறது நம்மளுக்கு நல்லது.